ஓம் சாந்தி. எல்லாரும் குசி குசியாக இருக்கீங்களா? ஜூலை 13, 2025. அவ்யக்த பாப்தாதா அவ்யக்தவாணி வந்திருக்குது. ரிவைஸ் டேட் வந்து பிப்ரவரி 3, 2006. தலைப்பு வந்து பரமாத்மாவின் அன்பில் வீணானவைகள் இல்லாத அளவிற்கு, வீணானவைகளின் பேரடையாளம் இல்லாத அளவிற்கு சம்பூர்ண அந்த பவித்ரத்தாவின் ஸ்திதியை உருவாக்குங்கள். பாப்தாதா வந்திருக்காங்க. பாப்தாதா வந்து குழந்தைகளை சந்திக்கிறதுக்காக வந்திருக்கேன். அதுலேயும் பிரபுவுக்கு பிரியமான குழந்தைகளை சந்திக்கிறதுக்காக நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ இந்த பிரபுவின் அன்புக்கு பாத்திரமான குழந்தைகள் இந்த சங்கம யுகத்தில் இந்த சமயத்தில் மட்டுமே தந்தையின் அன்பை, அதாவது பரமாத்மாவின் அன்பை அனுபவம் செய்கிறாங்க. முழு கல்பத்திலையும் இது போன்ற பரமாத்மாவின் அன்பை அனுபவம் செய்ய முடியாது அப்படிங்கிறத சொல்கிறாரு. ஏன்னா முழு கல்பத்திலும் ஆத்மாக்களின், சாதாரண ஆத்மாக்களின் அன்பு, மகான் ஆத்மாக்களின் அன்பு, அந்த தேவாத்மாக்களின் அன்பு, இந்த தர்ம ஆத்மாக்களின் அன்பு, இதெல்லாம் அனுபவம் செய்துட்டு வந்திருப்போம். ஆனால் இந்த பரமாத்மாவின் அன்பை இந்த சங்கம யுகத்தில் மட்டுமே அனுபவம் செய்ய முடியும் அப்படின்றத சொல்கிறாங்க. இந்த அன்பு தான் உங்களை இங்கே தந்தையை சந்திக்கிறதுக்காக அழைச்சிட்டு வந்திருக்குது அப்படின்னு சொல்கிறார். கோடியிலும் சிலர், அந்த சிலரிலும் சிலருக்கு தான் இந்த பரமாத்மாவின் அன்பு கிடச்சிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இப்படிப்பட்ட அன்பிற்கு பாத்திரமான குழந்தைகளை பார்த்து பாப்தாதாவும் மகிழ்ச்சி அடைகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ உங்ககிட்ட யாராவது பரமாத்மா எங்கே இருக்கார் அப்படின்னு கேட்டால் நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு எங்கே இருக்கார் பரமாத்மா, எங்கள் கூடவே தான் இருக்கார் அப்படின்னு தானே சொல்லுவீங்க அப்படின்றாரு. பரமாத்மா எங்கே இருக்காருன்னு கேட்டால் நம்ம கூடவே தான் இருக்கார். அப்போ நாம் பரமாத்மா இல்லாமல் இருக்க முடியாது, பரமாத்மாவால் நாம் இல்லாமல் இருக்க முடியாது. எப்போவுமே நாங்கள் இணைந்த ரூபமாகவே இருக்கோம் அப்படின்னு சொல்வீங்க தானே அப்படிங்கிறாரு. அப்போ அந்த பரமாத்மாவின் அன்பும் அந்த பரமாத்மாவின் அந்த உள்ளபூர்வமான அந்த ஸ்நேகத்தையும் அனுபவம் செய்கிறீங்க தானே அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அந்த உள்ளபூர்வமான அன்பு, உங்கள் உள்ளத்தில் பாபா இருக்கார், பாபாவின் உள்ளத்தில் நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்வீங்க தானே. இப்படிப்பட்ட அந்த அன்பிற்கு அதிகாரியாக இருக்கக்கூடிய குழந்தைகளை பார்த்து தந்தை மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் அப்படின்னு சொல்கிறார். அடுத்து இந்த பரமாத்மாவின் அன்பு உங்களுக்கு இப்போ கிடச்சிருக்குன்னா அன்புக்காக இந்த உலகத்தில் என்ன செய்கிறாங்க? எல்லாத்தையுமே அர்ப்பணம் பண்ணிடுறாங்க இல்லையா? அதே போல் நீங்களும் இந்த பரமாத்மாவின் அன்புக்காக எல்லாத்தையும் உங்களுடைய உடல், மனம், பணம் எல்லாத்தையும் அர்ப்பணம் பண்ணிடுவீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ தந்தை விரும்புகிறது என்ன அப்படின்னா, உங்களோட பாபாவுக்கு சமமாக நீங்கள் மாறணும், அதுதான் பாபாவுடைய ஆசை, சுபமான விருப்பம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் குழந்தைகள் ஒவ்வொருத்தருமே தந்தைக்கு சமமாக மாறிடுவீங்க தானே அப்படின்னு சொல்கிறார். தந்தைக்கு சமமாக மாறணும் அப்படின்னா அந்த சம்பூர்ண பவித்ரதா அப்படிங்கிறதும் இருக்கணும். அந்த சம்பூர்ண பவித்ரதாவின் ஒரு அடையாளமாக பாபா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சங்கல்பத்துலேயும் தூய்மை இருக்கணும், கனவுல கூட தூய்மை தான் வரணும், தூய்மையற்ற எண்ணமே இருக்கக்கூடாது. அப்போ தான் சம்பூர்ண பவித்ரதா அப்படின்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் நீங்கள் பாப் சமான் ஆக முடியும். கூடவே இந்த வீண் சங்கல்பம், இந்த வீணான விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களையா, அதுவும் கூட உங்களை முழுமையான பவித்திர நிலையை அடைய விடாது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அப்போ அந்த வீணானவைகள் அப்படிங்கிறதுலேருந்தும் நீங்கள் எச்சரிக்கையோடு இருக்கணும். இந்த வீணானவைகள் எங்கெங்கே வருது அப்படின்னு பாபா சொல்கிறாருன்னா, அபிமானம், அவமானம், அகங்காரம் இதுலேருந்து வருது. அப்புறம் என்னுடைய இது அப்படிங்கிறதுலேருந்து வருது. அப்புறம் எனது பேர், எனக்கு பேர் வேண்டும், புகழ் வேண்டும், மரியாதை வேண்டும், இப்படிலாம் கேட்குறோம் இல்லையா? இது போன்ற விஷயங்கள்லேருந்துலாம் இந்த வீணான விஷயங்கள், வீணான சங்கல்பங்கள் அதிகமாக வருது. எந்த ஒரு வீணான விஷயமும் உங்களை அந்த சம்பூர்ண பவித்ரத்தாவாக ஆக விடாது. அதனால இந்த வீணான விஷயங்களின் பேர் அடையாளம் கூட உங்களுக்குள்ளே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அபிமானம் மற்றும் அவமானத்தை முடிக்கிறதுக்கு நீங்கள் என்ன காரியம் செய்யணும்? எப்போவுமே சொமானில் இருக்கணும். சொமானில் இருந்தீங்கன்னா இந்த அபிமானமும் அவமானமும் இருக்காது, வீணானவைகளும் இருக்காது அப்படிங்கிறார். எப்போவுமே சொமான்தாரியாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த வீணானவைகளில் இருந்து விடுபடுவீங்க அப்படின்னு சொல்கிறார் பாபா. அடுத்து அப்புறம் நீங்கள் டபுள் மாலிக் அப்படிங்கிறத பாபா சொல்கிறார். நீங்கள் இரட்டை எஜமானர்களாக இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறார். ஒன்று தந்தையின் பொக்கிஷங்களுக்கெல்லாம் எஜமானர்களாக இருக்கீங்க, இன்னொன்று சுயராஜ்யத்துக்கு எஜமானர்களாக இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறார். ஒன்று தந்தையின் குழந்தைகளாக இருக்கீங்க, தந்தையினுடைய ஆஸ்திக்கெல்லாம் அதிகாரியாக, தந்தையின் பொக்கிஷங்களுக்கெல்லாம் அதிகாரியாக இருக்கீங்க. இன்னொன்று சுயராஜ்யத்துக்கு அதிகாரியாக இருக்கீங்க. தந்தையின் பொக்கிஷங்களுக்கு அதிகாரியாக இருக்கீங்க அப்படிங்கிறத எல்லோரும் அனுபவம் செய்கிறீங்க. தந்தைகிட்ட இருந்த ஆஸ்தி கிடைக்கிது, அன்பு, அமைதி, ஆனந்தம், குஷி எல்லாமே கிடைக்கிது. அப்போ இதெல்லாம் நல்ல விதத்தில் அனுபவம் செய்கிறீங்க. உங்களுடைய சுயராஜ்யத்தின் எஜமானர்களாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாரு. சுயராஜ்ய அதிகாரிங்களா இருக்கீங்க தானே அப்படின்னு கேட்குறாரு. இருக்கீங்க, ஆனால் மனம் அவ்வப்போது அந்த சஞ்சலத்தன்மையை காட்டுது தானே அப்படிங்கிறாரு. அப்போ மனம் ஒரு குதிரை போன்றது. அந்த மனம்ன்ற குதிரையை ஸ்ரீமத் அப்படிங்கிற கடிவாளம் போட்டு கரெக்டாக அதை வழி நடத்தணும் அப்படின்றத சொல்கிறார் பாபா. பிரம்மா பாபா கூட நாள்தோறும் சோதனை செய்தார் இல்லையா? மனதுக்கு எஜமானராகி உலகத்துக்கே எஜமானராகிட்டார். அதே போல் நீங்களும் அவரை போலவே ஆகணும்னா இந்த மனதை கண்ட்ரோல் பண்ண தெரியணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறார். மனதிற்கு நீங்கள் எஜமானர்கள் அப்படிங்கிற நினைவு இருக்கணும் உங்களுக்கு. மனம் புத்தி உங்களுடைய கண்ட்ரோல் கீழ்ப்படிந்து சேவை செய்கிறது மாதிரி இருக்கணும். நீங்கள் யார்? அதிகாரி, சுயராஜ்ய அதிகாரி, எஜமானராக இருக்கீங்க, ராஜாவாக இருக்கீங்க. இந்த மனம் புத்தி உங்களுடைய மந்திரியாக இருக்குது. நீங்கள் ஒருபோதும் மந்திரிக்கு அடிமையாயிடக்கூடாது, மனதிற்கு அடிமையாயிடக்கூடாது. ராஜா சொல்படி தான் மந்திரியான அந்த மனம் கேட்டு நடக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ என்ன வழி கொடுத்துருக்காரு பாபா இந்த மனதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு? ஸ்ரீமத் அப்படிங்கிற வழி, கடிவாளம் போட்டு அந்த மனம்ங்கிற குதிரையை நிறுத்தணும் அப்படின்னு சொல்கிறார். அந்த ஸ்ரீமத் எப்போவும் தளர்ச்சி அடையக்கூடாது, கடிவாளம் கரெக்டாக இருக்கணும். ஏன் தளர்ச்சி அடையுது அப்படி, ஏன் அவ்வப்போது அந்த மனம் வந்து சஞ்சலம் அடைஞ்சு தளர்ச்சி அடையுது அப்படின்னா, அது சைட் சீனை அதிகமாக பார்க்குது அப்படின்னு சொல்கிறார். குதிரை வந்து குதிரைக்குனே ஒரு பலகீனம் என்னென்னா அந்த சைட் சீனை பார்த்துக்கிட்டே இருக்குது. நேராக பார்த்து போகாமல் சைட் சீனை பார்த்துச்சுன்னா அது எங்கிட்ட போய் நம்மளை தள்ளி விட்டுட்டு போயிடும். அதே போல் இந்த மனசும் சைட் சீனை பார்த்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறார். இங்கிட்ட என்ன நடக்குது, அங்கிட்ட என்ன நடக்குதுன்னு இந்த மாதிரி சைட் சீனை பார்க்கறதுனால தான் மனம் சஞ்சலம் அடையுது. ஸ்ரீமத்துங்கிற பாதை உங்களுக்கு அப்பா போட்டு கொடுத்துருக்காருன்னா நீங்கள் ஒவ்வொரு அடியும் ஸ்ரீமத் படி நடந்து வச்சு போனீங்கன்னா மனம் உங்களுடைய கட்டுப்பாட்டில் கண்ட்ரோலில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ நீங்கள் கரெக்டாக ஸ்ரீமத் படி நடக்கணும், அப்போ நீங்கள் ராஜ்ய அதிகாரியாக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறார். அப்புறம் மனம் புத்தியை பற்றி சொல்லிட்டார். அடுத்து சம்ஸ்காரம், அந்த சம்ஸ்காரத்தை பற்றியும் சொல்கிறாரு. இந்த சம்ஸ்காரம் என்னுடைய சம்ஸ்காரம் அப்படின்னு இந்த பலகீன சம்ஸ்காரத்தை நீங்கள் சொல்கிறீங்க, அதனால தான் அந்த சம்ஸ்காரம் கூட உங்களை பலகீனமாக்குது அப்படின்னு சொல்கிறார். பலகீன சம்ஸ்காரத்தை நாம் என்னுடைய சம்ஸ்காரம், என்னுடைய சுபாவமே இப்படித்தான், என்னுடைய சம்ஸ்காரமே இப்படித்தான், என்னுடைய குணமே இப்படித்தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அதான் பலகீனமான விஷயங்களை எதுக்கு நீங்கள் உங்களுடையது அப்படின்னு சொல்கிறீங்க? அது ராவணனுடைய சம்ஸ்காரம். ஒருபோதும் பலகீன சம்ஸ்காரத்தை என்னுடைய சம்ஸ்காரம்னு சொல்லாதீங்க, ராவணனுடைய சம்ஸ்காரம், அது ராவணனுடைய பொருள் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறார். இங்கே என்னுடைய சம்ஸ்காரம்னு சொல்லும்போது உங்களுக்கு அந்த ஒரு பற்றுதல் வந்துடுது, அந்த சம்ஸ்காரத்தின் மேல் ஒரு பற்றுதல் வந்துடுது, அதனால் மனச்சோர்வு அடையிறீங்க அப்படின்னு சொல்கிறார். ஒன்று உங்களுடைய சம்ஸ்காரம் எது அப்படின்னா பாபாவின் சம்ஸ்காரம் எதுவோ அதுதான் உங்களுடைய சம்ஸ்காரமே தவிர ராவணனுடைய சம்ஸ்காரம் உங்களுடைய சம்ஸ்காரம் கிடையாது அப்படின்றார். ஒருபோதும் நீங்கள் அந்த ராவணனுடைய சம்ஸ்காரத்தை என்னுடைய சம்ஸ்காரம்னு சொல்லாதீங்க. அப்படி சொன்னீங்கன்னா அதனால தான் அதன் மீது பற்றுதல் வந்து நீங்கள் மனச்சோர்வு அடையிறீங்க அப்படின்னு சொல்கிறாரு.
அடுத்து அந்த சம்ஸ்காரத்துக்கு அந்த ஒன்று சுபமான சம்ஸ்காரம், இன்னொன்று சுபமற்ற சம்ஸ்காரம், ரெண்டும் சேர்ந்தே இருந்துச்சுன்னா என்னாகும்? யுத்தம் நடந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். அதான் எப்போ பார்த்தாலும் மனம் புத்திக்குள்ளே சண்டையிட்டுக்கிட்டே இருக்குது மாதிரி இருக்குது. நல்ல சம்ஸ்காரம் நல்லதும் கெட்டதும் மாறி மாறி சண்டையிட்டுக்கிட்டே இருக்குது. அதனால தான் மனசுக்குள்ளே உங்களுக்கு போராட்டமாக இருக்குது. போராட்டம் இருக்கிறதுனால தான் மனசோர்வு அடைகிறீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் நீங்கள் என்ன காரியம் செய்யணும்? அந்த சுபமானதையும் சுபமற்றதையும் சேர்த்து வைக்கக்கூடாது. பாபாவின் சம்ஸ்காரம் எதுவோ அதுதான் என்னுடைய சம்ஸ்காரம். நீங்கள் அந்த சுபமான விஷயத்தை மட்டும் மனசுக்குள்ளே வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த சுபமற்ற விஷயங்கள்லாம் அது ராவணனுடைய சம்ஸ்காரம், என்னுடையது கிடையாது அப்படின்னு நீங்கள் விளக்க தெரிஞ்சிச்சுனாலே இந்த மனதிற்கு நீங்கள் எஜமானார் ஆகிடுவீங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போ உண்மையிலேயே சுயராஜ்ய அதிகாரியாக மாறிடுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து தந்தை உங்களை முழுமையான ஒரு பாக்கியவான் ஆக தான் பார்க்க விரும்புகிறேன். உங்களுடைய முகம் மற்றும் நடத்தையில் நீங்கள் பல கோடி மடங்கு பாக்கியவான் அப்படிங்கிற அந்த அனுபவத்தை தான் பார்க்க விரும்புகிறேன். உங்களுடைய நெற்றியில் பாக்கியத்தின் நட்சத்திரம் ஜொலிக்கிறதா பார்க்க விரும்புகிறேன் அப்படின்னு தான் பாபா சொல்கிறாரு. ஆனால் குழந்தைங்க சொல்கிறாங்க, நாங்களும் பாக்கியவானாகத்தான் இருக்கோம், ஆனால் அவ்வப்போது அந்த முகம் மற்றும் நடத்தையில் அந்த பாக்கியங்கள் வந்து உள்ளடங்கி போயிடுது அப்படின்னு குழந்தைங்க சொல்கிறாங்களாம். பாபா அதுக்கு சொல்கிறாரு, இந்த உலகத்தில் கூட பாருங்கள், அந்த விஞ்ஞானிகள் கூட ஒவ்வொருத்தவங்களும் அந்த ஏசி மிஷின் இருக்குது அப்படின்னா அது ஒரு குளிர்ச்சியின் அனுபவத்தை செய்விக்குது. அப்புறமேலு அந்த ஹீட்டர் இருக்குதுன்னா அது ஹீட்டினுடைய அனுபவத்தை செய்விக்குது. அதே போல் உங்களால் இந்த அமைதி சக்தியின் அனுபவத்தை செய்ய வைக்க முடியாதா அப்படின்னு சொல்கிறார். அப்போ உங்கள் மூலமாக தந்தையின் வெளிப்பாடு நடக்கணும் அப்படின்னா இந்த அமைதி சக்தி மிகவும் அவசியமானதாக இருக்குது. உங்களுடைய பாக்கியத்தின் மூலமாக தான், உங்களுடைய பாக்கியத்தின் நட்சத்திரத்தின் மூலமாக தான் உங்கள் முகம் மற்றும் நடத்தையில் தந்தையை வெளிப்படுத்தணும்னா இந்த அமைதி சக்தி மிகவும் அவசியமாக இருக்குது அப்படின்றத சொல்கிறார். உங்களுடைய பாக்கியத்தை வச்சு உங்களுடைய அந்த அன்பு, அமைதி, ஆனந்தம், அந்த குஷி, இந்த மாதிரி பொக்கிஷங்கள்லாம் தந்தைக்கிட்டேருந்து கிடச்சிருக்குதுன்னா அதெல்லாம் நீங்கள் வெளிப்படுத்தினா தானே தந்தை பிரத்யட்சமாவார். இங்கே எதுவுமே அனுபவம் செய்ய வைக்கிறேன்னா எப்படி ஆக முடியும்? ஒரு விஞ்ஞான சாதனங்களே அது செய்விக்க முடியுது அப்படின்னா உங்களால் செய்ய முடியாதா அப்படின்றத பாபா கேட்குறாங்க. அப்போ நாமளும் நல்ல நல்ல விதமான அனுபவங்களை மற்றவர்களுக்கு செய்ய வைக்கணும் அப்படின்னு சொல்கிறார். நம்மளும் அமைதி சக்தி, அன்பின் சக்தி உடையவர்களாக நாமளும் இருந்து மற்றவங்களுக்கும் அதனுடைய அனுபவத்தை செய்ய வச்சுட்டோம் அப்படின்னா அவங்க நம்ம சொல்லக்கூடிய ஞானத்தின் வார்த்தைகளை கேட்டுட்டு மறந்துட்டு போயிடலாம். ஆனால் நம்ம அவங்கள அனுபவம் செய்ய வச்சோம் இல்லையா, ஒரு அன்பின் அனுபவம், ஒரு அமைதியின் அனுபவம், அந்த அனுபவத்தை யாராலையும் மறக்க முடியாது அப்படிங்கிறதுக்காகத்தான் பாபா அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அனுபவம் செய்ய வைங்க அப்படின்னு சொல்கிறார்.
அடுத்து இப்போ தற்காலத்தில் நம்ம தற்கால இந்த சூழ்நிலையில் நம்ம எந்த மாதிரி சேவை செய்யணும் அப்படிங்கிறத பாபா சொல்கிறாரு. இந்த சமயத்தில் நீங்கள் நல்ல விதத்தில் ஒவ்வொரு வர்க்கத்துக்கும் ஒவ்வொரு துறை ரீதியான சேவை, வர்க்க சேவையெல்லாம், அதாவது விங் சர்வீஸ்லாம் நல்ல விதத்தில் செய்திருக்கீங்க. நல்ல விதத்தில் தந்தையின் செய்தியும் கொடுத்துட்டீங்க. அவங்கக்கிட்ட இருந்து புகார் வராத அளவுக்கு இறுதி நேரத்தில் எங்களுக்கு இறை செய்தி கிடைக்கவே இல்லையே அப்படின்னு யாரும் உங்களை புகார் சொல்லாத அளவுக்கு நல்ல விதத்தில் எல்லா இடத்துலையும் போய் நல்ல விதத்தில் சேவை செய்திருக்கீங்க. அதுக்கு பாபா வாழ்த்துக்களும் சொல்லியிருக்காரு. இப்போ அவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்க? பிரம்மகுமாரிஸ் நல்ல சேவை செய்கிறாங்க, நல்ல வார்த்தைகள் பேசுகிறாங்க, ஆத்மா பரமாத்மா ஞானத்தை சொல்கிறாங்க அப்படின்னு இந்த பிரம்மகுமாரிகள் அங்கே நல்ல விதத்தில் சேவை செய்கிறாங்க அப்படின்னு இந்த பேர் தான் பிரபலமாயிருக்கே தவிர, ஆனால் இது பரமாத்மாவின் ஞானம், பரமாத்மா சுயம் தன்னுடைய காரியத்தை வந்து இந்த பூமியில் செய்துட்ருக்காரு அப்படிங்கிறது போல் யாருமே இன்னும் அனுபவம் செய்யவே இல்லை. அதற்கான திட்டத்தை வகுத்து சரியான ரீதியில் காரியத்தில் பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்கிறார். இதற்கான திட்டம் நல்ல விதத்தில் உருவாக்குங்க. நல்ல சொற்பொழிவு செய்து கூர்மையான ஞானத்தின் வார்த்தைகளையும் நல்ல விஷயங்களையும் அவங்களுக்கு எளிதாக இது பரமாத்மாவின் ஞானம், பரமாத்மாவின் காரியம் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்றது அவங்களுக்கு தெளிவாக புத்தியில் போய் சேரணும், அவங்களுக்கு தெளிவாக போய் அது சேரணும் அப்படின்றத பாபா சொல்லியிருக்காங்க. நீங்கள் கூட நமக்கு பரமாத்மா தந்தை வந்திருக்கார் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு ஏற்றுக்கிட்டதுக்கப்புறம் தானே தந்தை கருகாமையில் வந்தீங்க. அதே போல் அவங்களும் தந்தை கருகாமையில் வரணும், அதுக்காக நீங்களும் நல்ல விதத்தில் சேவை செய்யணும். பரமாத்மாவின் ஞானம் இது அப்படிங்கிற அந்த அனுபவம் எல்லாருக்குமே அந்த ஒளி போய் சேரணும் அப்படின்றார் பாபா. இப்போ அதற்கான காரியங்கள் செய்யுங்க அப்படின்ட்டுருக்காரு. கூடவே தெய்வீக குணங்களின் தாரணையை பற்றி நல்லா சொல்கிறீங்க, யோகாவும் செய்ய வைக்கிறீங்க, தியான பயிற்சியும் செய்ய வைக்கிறீங்க, அப்புறம் பரமாத்மாவின் ஞானத்தை பற்றியும் நல்ல விதத்தில் புரிய வச்சுருக்கீங்க. இருந்தாலும் இன்னும் அந்த தீவிர வேகத்தில் உங்களுக்கு போய் சேரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இறுதி நேரத்துக்குள்ளே போய் சேர்ந்துடணும். அதுக்காக நீங்கள் இப்போ முயற்சி செய்து நல்ல விதத்தில் சேவை செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ டபுள் மாலிக், அதாவது இரட்டை எஜமானர்களாகி நீங்களும் நினைவின் அந்த அனுபவம் செய்யுங்க, சக்திசாலியாக இருங்க, மற்றவர்களையும் சக்திசாலியாக ஆக்குங்க அப்படின்னு சொல்லி நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பஞ்சாப் குரூப்பை பாபா சந்திக்கிறாரு.
சேவைக்கான வாய்ப்பு பஞ்சாப் மண்டலத்தை சார்ந்தது. அந்த மில்லனுக்காக பஞ்சாப்லேருந்து சேவைக்காக வந்திருக்காங்க. 4000 பேர்கிட்ட வந்திருக்காங்க. பாப்தாதா அவங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிட்டு இருக்காரு. பஞ்சாப் அப்படின்னாலே என்னன்னு சொல்கிறாங்க? பஞ்சாப் சிங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ சிங்கம் அப்படின்னா என்ன? வெற்றி. நீங்கள் எல்லாம் யாராக இருக்கீங்க? வெற்றியாளர்கள், கல்ப கல்ப வெற்றியாளர்களாக இருக்கீங்க. நீங்கள் தான் இருந்தீங்க, இப்போ நீங்கள் தான் இருக்கீங்க, நீங்கள் தான் ஆகவும் போகிறீங்க அப்படிங்கிற அந்த மூன்று காலத்தின் நினைவு உங்களுக்கு இருக்கணும். நான் கல்ப கல்ப வெற்றியாளன் அப்படிங்கிற சம்மானம் உங்களுக்கு கொடுத்துருக்காரு. இப்போ அன்பான குழந்தைங்க வந்திருக்கீங்க, சகயோகிகள் வந்திருக்கீங்க. மைக்கும் உருவாகணும், மைட்டும் உருவாகணும். அதாவது சொற்பொழிவு செய்து உலகத்துக்கு தந்தை வந்திருக்கார் பிரத்யட்சம் செய்யக்கூடிய மைக்கும் வேணும், சக்திசாலியான ஆத்மாக்களும் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வாரிசு குவாலிட்டியும் நீங்கள் உருவாக்கி கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறார். இந்த சமயம் கூட்டிகிட்டு வரல, அடுத்து வருங்காலத்தில் நீங்கள் வாரிசு குவாலிட்டியை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நாலாபுறமும் இருக்கக்கூடிய எல்லா சென்டர்ஸ்லேயும் பாபா பார்த்து சொல்கிறாரு, நீங்கள் சேவையில் அந்த சேவை நிலையங்கள் வளர்ச்சியும் நல்ல விதத்தில் இருக்குது, இருந்தாலும் அந்த வாரிசு குவாலிட்டியை நீங்களும் உருவாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தந்தை வந்திருக்கார் அப்படிங்கிறது பரமாத்மாவின் காரியம், இது பரமாத்மாவின் ஞானம் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் பிரத்யட்சமாக தெரியணும். அதற்கான சேவைக்கான ஒரு திட்டத்தை வகுத்து செயல்படுத்துங்க அப்படின்னு சொல்கிறார். எல்லாரும் செய்வீங்க தானே அப்படின்னு கேட்டு, டபுள் ஃபாரினர் செய்வீங்களா, பஞ்சாப் செய்வீங்களா, இல்லை மற்ற சேவை நிலையத்தில் இருக்கவங்க செய்வீங்களா? ஏதாவது ஒரு இடத்துல இருந்து பரமாத்மா வந்து விட்டார் அப்படிங்கிற சப்தம் வெளிப்படணும் இல்லையா? அந்த மாதிரி சப்தம் எங்கேருந்து வெளிப்படுதுன்னு பாப்தாதா பார்க்குறேன் அப்படிங்கிறத சொல்கிறார். அப்போ நல்ல விதத்தில் சேவை செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து தாதிமார்களோட சந்திப்பு. தாதி அவங்க ஹீரோ பார்ட் நடிக்கக்கூடியவர்களாக இருக்காங்க. அப்புறம் ஜீரோ நினைவும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார்? பிரகாஷ்மணி தாதியை சொல்லிகிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன் பாபா. அவங்களுக்கு ஹீரோ பார்ட் நடிக்கக்கூடியவங்களாகவும் இருக்காங்க மதுபனில். அப்புறம் ஜீரோ நினைவும் இருக்குது. ஜீரோ நினைவுனா இப்போ அசரீரி நிலையிலே இருக்காங்க, அந்த நினைவும் இருக்குது. சரீரம் ஒத்துழைப்பு கொடுக்குது, ஆனால் ஒத்துழைப்பு கொடுக்கறதில்ல, ஆனாலும் அவ்வப்போது ஒத்துழைப்பு கொடுக்குது. இருந்தாலும் எல்லாருடைய அன்பும் சகயோகமும் அந்த ஆசீர்வாதமும் தாதிமார்களை வழி நடத்திக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கார்.
தந்தையோடதோடைய அன்பும் ஆசீர்வாதம் இருக்குது, கூடவே அனைவருடைய ஆசீர்வாதமும் தாதிகளுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து தாதிகளினுடைய விசேஷ தன்மையை என்ன? ஒவ்வொரு அடியிலையும் தந்தையின் ஸ்ரீமத் படி நடக்கிறது, கூடவே மனதை நினைவு மற்றும் சேவையில் ஈடுபடுத்தி தந்தையின் நினைவிலே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தந்தைக்கு அர்ப்பணம் செய்திருக்குது. அதே போல் நீங்களும் செய்யணும் அப்படின்றத பாபா சொல்லியிருக்காங்க. உங்களுக்கும் தாதிகள் வேண்டும் அப்படின்னு தானே நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ இந்த மாதிரி உங்களுக்கு அந்த அனைவர்கிட்டருந்தும் அந்த ஆசீர்வாதங்கள் கிடைச்சிட்ருக்குது. இப்போ நேரம் நெருக்கத்தில் வந்துருச்சு. நீங்களும் நல்ல விதத்தில் புருஷார்த்தம் செய்யணும் அப்படின்றத பாபா சொல்லியிருக்கார். யாருக்கு? தாதிமார்களுக்கும் சொல்லியிருக்காரு, மற்றவர்களுக்கும் அந்த விஷயத்தை சொல்லியிருக்கார். தந்தைக்கிட்ட நல்ல நல்ல சங்கல்பமும் வந்து சேருது அப்படின்னு சொல்கிறார். எப்படி இந்த கொடி உயரமாக பறக்குதோ அதே போல் ஒரு தந்தை நினைவில் கொடி பறக்கணும் அப்படின்றத சொல்கிறார். தந்தை நினைவில் அந்த பிரத்யட்சம், தந்தை பிரத்யட்சம் ஆகக்கூடிய அந்த காரியமும் நடக்கணும் அப்படின்னு சொல்கிறார். இந்த ஹாலினுடைய அழகை பாருங்கள், எவ்வளவு அழகாக இருக்குது அப்படின்னு. அப்போ இங்கே பாருங்கள், ஒரு மாலை போல் உருவாகி இருக்குது. அதில் அந்த வெற்றி மாலையின் ரத்தினங்கள் கூட இருக்கீங்க அப்படின்றத பாபா சொல்லியிருக்காரு. எல்லாருக்குமே அந்த பாப்தாதா வந்துட்டார், என்னுடைய பாபா வந்துட்டார் அப்படிங்கிற அந்த செய்தி எல்லாருக்கும் போய் சேரணும். அவங்க வாயின் மூலமாக தந்தையின் அந்த பிரத்யட்சத்தாவின் அந்த ஒளி பரவணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் பாபா ஓம் சாந்தி சொல்லி முரளி முடிச்சிருக்காங்க. வரதானம்: அமைதி சக்தியின் மூலம் முக்தி மற்றும் ஜீவன் முக்தியின் அனுபவம் செய்விக்கக்கூடிய விசேஷ ஆத்மா ஆகுக. விசேஷ ஆத்மாக்களின் கடைசி விசேஷத்தா ஒரு வினாடியில் முக்தி மற்றும் ஜீவன் முக்தியின் அனுபவம் செய்விக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். வெறும் வழி மட்டும் கூறக்கூடியவங்களாக இருக்க மாட்டாங்க. எதிரில் யார் வந்தாலும் அவங்களுக்கு அந்த அமைதி மற்றும் அந்த அதீந்திரிய சுகத்தின் அனுபவம் செய்விப்பார்கள். முக்தியினுடைய அனுபவம் அந்த அமைதி, ஜீவன் முக்தியினுடைய அனுபவம் அந்த சுகம், அந்த அதீந்திரிய சுகம். இது எதிரில் யார் வந்தாலும் அதை அனுபவம் செய்விக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதுதான் விசேஷ ஆத்மாக்களின் அடையாளமாக இருக்குது. இது போல் அந்த வேகம் இருக்கும்போது தான் விஞ்ஞானத்தின் மீது அந்த அமைதி சக்தி வெற்றி அடைகிறத எல்லாரும் கண்கூடாக பார்ப்பாங்க. அப்போ தான் அவங்க வாயிலிருந்து ஆஹா ஆஹா என்ற வார்த்தை வெளிப்படும். தந்தையினுடைய பிரத்யட்ச காரியமும் நிறைவடையும் அப்படிங்கிறத பாபா சொல்லியிருக்காங்க. அடுத்து ஸ்லோகன் வந்து, தந்தையின் ஒவ்வொரு கட்டளைக்கும் தன்னை அர்ப்பணிக்கக்கூடியவர்கள்தான் உண்மையான விட்டில் பூச்சிகள் ஆவார்கள். தந்தையினுடைய ஒவ்வொரு கட்டளைக்கும் தன்னை அர்ப்பணிக்கக்கூடியவர்கள், தந்தை என்ன ஸ்ரீமத் கொடுத்துருக்காரோ அதன்படி நடக்கக்கூடியவர்கள் தான் உண்மையான விட்டில் பூச்சிகள் அப்படின்னு சொல்லியிருக்கார். அடுத்து அவ்வியத்த இஷாரா, எண்ணங்களின் சக்தியை சேமிப்பு செய்யுங்கள், சிறந்த சேவைக்கு கருவியாகுங்கள். இப்போது வார்த்தைகள் மூலமாக கட்டளை கொடுக்கறது எப்படி காரியத்தில் கொண்டுட்டு வர்றது சுலபமாக இருக்குது. வார்த்தைகள் மூலமாக யாராவது கட்டளை கொடுக்குறாங்கன்னா அதை நம்ம காரியத்தில் செய்திடுறோம். அதே போல் சிரேஷ்ட சங்கல்பத்தின் மூலமாகவும் முழு காரியத்தையும் செய்விக்க முடியும் அப்படின்றத பாபா சொல்லியிருக்கார். சங்கல்பத்தின் மூலமாக கூட எல்லா காரியத்தையும் செய்ய வைக்க முடியும். எப்படி விஞ்ஞானிகள் கீழே பூமியில் இருந்துக்கிட்டே மேலே விண்வெளியில் அந்த சேட்டலைட்டை இயக்குறாங்க, இங்கே ப்ரோக்ராமிங் கமாண்டு கொடுத்தே மேலே இருக்கக்கூடிய அந்த சேட்டலைட்டை இயக்குறாங்க இல்லையா? அந்த விஞ்ஞானத்தின் மூலமாக இந்த காரியங்கள் செய்யும்போது அமைதி சக்தியின் மூலமாக, உங்களுடைய சக்தியின் மூலமாக, அந்த சங்கல்பத்தின் சக்தியின் மூலமாக காரியங்களை செய்ய வைக்க முடியாதா என்ன அப்படிங்கிறத கேட்குறார் பாபா. எப்படி வார்த்தைகள் மூலமாக விஷயங்களை சொல்லி புரிய வைக்கிறது எவ்வளோ சுலபமாக இருக்குது, அதே போல் வருங்காலத்தில் அந்த சங்கல்பத்தின் சக்தியின் மூலமாக முழு காரியத்தையும் செய்விக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதற்காக நீங்கள் உங்களுடைய எண்ணங்களின் சக்தி அந்த ஸ்டாக்கை சேமிப்பு செய்து வைங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். எண்ணங்களின் சக்தி இன் ஸ்டாக், அந்த அமைதியின் சக்தி ஸ்டாக் நிறையா இருந்துச்சுன்னா உங்களால் சங்கல்பத்தின் மூலமாகவே கட்டளை கொடுத்து ஒவ்வொரு காரியத்தையும் செய்விக்க முடியும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. Okay, thank you. Om Shanti. Super Murali.